ஹை ஃப்ரெண்ட்ஸ், ration card சம்மந்தமான ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஒயிட் கார்டு வச்சுருக்கிறாங்க பாருங்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, அவங்களுக்கு இந்த AAY card அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஒவ்வொரு மாதமும் 35 கிலோ அரிசி அந்த ரேஷன் கடையில் இலவசமாக கொடுக்குறாங்க. அதே மாதிரி அந்த PHH card, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி அப்படின்ற விதத்தில் ஒவ்வொரு மாதமும் அந்த ரேஷன் கடையில் கொடுத்துக்கிட்டு வராங்க. இது வந்து மத்திய அரசு தேசிய உணவு பாதுகாப்பு திட்டத்தின் கீழே இதை கொடுத்துட்டு வர்றாங்க. இப்போ மத்திய அரசு ஒரு புள்ளி விவரத்தை சொல்கிறாங்க. என்னன்னா, தமிழ்நாட்டில் 36 லட்சம் பேர் இந்த கைரேகை சரிபார்ப்பு பணியை இன்னும் முடிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதுக்கான டைம் லிமிட்டையும் கொடுத்துட்டாங்க. என்னன்னா, வர ஜனவரி மாதம் 31ஆம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளே இதை கட்டாயம் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த ரேஷன் கார்டில் உள்ள விவரப்படி அந்த நபர் தானா இவர், சரியான நபர் தான் அந்த உணவுப் பொருளை தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காரா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக தான் இதை செய்ய சொல்கிறாங்க. அதனால் இது வரைக்கும் செய்யாமல் வச்சுருந்தீங்கன்னா வர ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே இதை கட்டாயம் பண்ணிடுங்க. இப்போ இந்த கைரேகை சரிபார்ப்பு பணியை உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ரேஷன் கடையிலேயே தான் நீங்கள் நேரில் போய் கட்டாயம் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமே கிடையாது. நீங்கள் வேற எங்கேயாவது குடி மாறி போயிருந்தா கூட, நீங்கள் இப்போ எங்கே வசிக்கிறீங்களோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரேஷன் கடையில் போய் கூட இந்த கைரேகை சரிபார்ப்பு பணியை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதனால் வர ஜனவரி 31ஆம் தேதிக்குள்ளே இதை கட்டாயம் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு வேளை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் ration card தற்காலிகமாக கேன்சல் செய்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் இலவசமாக கிடைக்கக்கூடிய அந்த உணவுப் பொருளும் கிடைக்காம போகிறதுக்கு சான்ஸ் அதிகம். இது இல்லாமல் நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் மூலிமா நிதி உதவி வாங்கிட்டு இருந்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இப்போ மகளிர் உரிமை தொகை, முதியோர் ஓய்வூதியம், இந்த மாதிரி இதுவும் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை வர ஜனவரி மாதம் 31ஆம் தேதிக்குள்ளே கட்டாயம் பண்ணிடுங்க, அதுதான் நல்லது. இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.